அடுத்து அன்பு சகோதரர் ரவி ஐயா அவர்கள் இப்பொழுது ஒரு சில வார்த்தைகள், வாழ்த்துக்கள் மற்றும் ஜோதிட நுணுக்கங்கள்.
நான் இந்த ஃபீல்டுக்கு வந்து இருபத்தோரு வருஷம் ஆகுது. கிட்டத்தட்ட ஆறு வருஷம் பராசர முறையில் படிச்சுட்டு இப்போ பதினஞ்சு வருஷம் நாடி ஜோதிடத்தில் வந்து பதினஞ்சு வருஷம் அனுபவம், மொத்தமாக இருபத்தோரு வருஷம் அனுபவம். இதில் வந்து இதில் வந்து என் குருநாதர் வந்து முதல்ல என்னை ஈன்ற எடுத்த தாய் தகப்பன், என்னை வளர்த்தவங்க வந்து ராகு கேதுன்னு சொல்லக்கூடிய தாத்தா பாட்டி தான் வளர்த்துனாங்க. இதில் என்னன்னு பேசினீங்கன்னா, நான் நாடி ஜோதிட இருபத்தோரு வருஷம் அனுபவத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி எட்டில் பிறந்தவங்களுக்கு இப்போ தான் ரெண்டு மேடையில் பேசினேன், அவங்களுக்கு வந்து நாற்பத்தெட்டாவது வயசு நடக்க போகும். இப்போ ஒவ்வொரு வயசும் ஒரு வருட பலன் நடக்கும். அப்போ முதல் வருடம் லக்கண வீடு வேலை செய்யும். அது வந்து பராசர முறையில் பிறகு சைக்கிள் பத்தது, பிறகு சைக்கிள் பத்ததுன்னு ஒரு முறை இருக்குது. பிறகு சக்கர முறைன்னு ஒன்று இருக்குது. இந்த பிறகு சக்கரத்தில் வந்து பிறகு சக்கரம், அந்த வாழ்க்கை சக்கரத்தில் ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு வீடு வேலை செய்யும். அப்படி ஒன்றாவது வீடு வந்து லக்கண வீடும், நாற்பத்தெட்டாவது வருஷம் வரும்போது பன்னெண்டாவது வகுத்தா மீதி எத்தனை வருதுன்னு பார்க்கணும். அப்போ பன்னெண்டாம் வீடு வேலை செய்யும். பன்னெண்டாவது வீடுன்னா நம்ம என்ன படிச்சிருக்கிறோம்னா, வாழ்க்கையில் கடைசியாக மோட்சம், மோட்ச வீடு, நீண்ட நாள் மருத்துவ சிகிச்சை இப்படின்னு படிச்சிருக்கிறோம். அப்போ எந்த ஜோதிட முறை படித்தாலும் எல்லாமே பராசர முறை ஒன்றும் சொல்லாது, நாடி ஒரு பலன்னு சொல்லாது, எல்லாம் கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா ஒரே பாயிண்ட் தான் சொல்லும். நான் அந்த முறையில் ஒரே நிமிஷத்தில் மொத்தம் ஜாமக்கோல்லேருந்து நாடி, அதேமாதிரி பராசர முறை எல்லாம் ஒரே நேரத்தில் எல்லாமே இதில் என்ன சொல்லுது அப்படின்னு எடுக்கிற பாயிண்ட்டு எனக்கு என் அனுபவத்தில் தெரியும். இதில் எனக்கு எனக்கு கற்றுக் கொடுத்தவங்க வந்து கடவுள் எந்த வடிவத்தில் இருக்குதுன்னு யாருக்குமே தெரியாது. கடவுள் என் குருநாதர் வடிவத்தில் வந்து எனக்கு கற்றுக் கொடுத்தது என் மணி ஐயா, ஈரோடு மணி ஐயா தான் எனக்கு அடுத்த ஸ்டெப் முன்னேறத்துக்கு முக்கியமான காரணம் எங்கள் மணி ஐயா தான். அதுலேயும் அவர்கிட்ட பாடம் படிக்கும்போது ஒரு இடியே விழுந்தா கூட என்ன என்ன எனக்கு தெரியாது. அப்போ அவர் சொல்கிறது என்ன அர்த்தத்துக்காக சொல்கிறாருன்னு நான் ஒவ்வொரு பாயிண்ட்டும் கேட்ச் பிடிச்சி வந்து அப்ளை பண்ணி வெற்றி கண்ட விஷயத்தான் நான் இன்னைக்கு பல மாணவர்கள் என்கிட்ட படிச்சுட்டு இருக்கிறாங்க. அதில் நான் முன்கூட்டியே என்னன்னு சொன்னேன்னா, நான் இப்போ இறந்திருந்தால் இருபத்தி நாலு நாள் ஆயிருக்கும். இப்போ எனக்கு இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்க போகுது, அதுக்குள்ளே முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு எல்லாம் சொல்லிக் கொடுக்குறேன், இந்த விதையை நான் கொண்டுகிட்டு போக விரும்பலை அப்படின்னு சொல்லி இருக்கும்போது, இல்லைங்க ஐயா உங்களுக்கு எதுவும் நடக்காது அப்படின்னாங்க. அப்போ நான் அந்த தப்பிக்கிறதுக்கு என்ன காரணம், எழுபத்தி எட்டில் பிறந்தவங்களுக்கு ஏன் இந்த வருஷம் எச்சரிக்கையாக இருங்க அப்படின்னு நான் சொல்லி முடிச்சனோ, அந்த எழுபத்தெட்டாவதுல வருஷத்தில் பிறந்தவங்களுக்கு வயசு நாற்பத்தெட்டு நடக்கும். ரெண்டாவது மீனத்தில் கேது இருக்கும், சிம்மத்தில் சனி பகவான் இருக்கும். இதில் இன்னொன்று, இன்றைக்கி சனி பகவான் இந்த ஒரு எந்த ராசி வீட்டுக்குள்ளே உள்ள நுழையிறாரோ அங்கே என்ன கிரகம் இருக்குதோ அந்த கிரகத்தை எதிர்கொள்வார். அப்போ மோட்சக்காரன் வீடு காலபுருஷ லக்கணத்துக்கு பன்னெண்டாவது வீடுன்னு மோட்ச வீட்டில் அவங்களுக்கு கேது பகவான் இருக்குது. கர்மாங்கிற சனி பகவான் அங்கே போய் நுழையும் போது மோட்ச ஞானத்தை கொடுத்துருது. அதேமாதிரி கர்மா முடிவுக்கு வருது. இது ஒன்று. சிம்மத்தில் சனி பகவான் கர்மா, அங்கே மோட்சக்காரகன் கேது நுழைஞ்சிட்டாரு. ஆக மொத்தத்தில் இவங்களுக்கு என்னதான் நடக்கும், இவங்களுக்கு என்னதான் நடக்கும் அப்படின்னு பார்த்துக்கிட்டா, ஒன்றா ஆயுள் பலத்தை வந்து மூன்றாக பிரிக்கிறோம். ஒன்று அற்பாயில், ஒன்று மத்தியமாயில், ஒன்று தீர்க்காயில்னு படிக்கிறோம். இப்போ நாற்பத்தெட்டாவது வயசில் இருக்கிறவங்களுக்கு வந்து மத்தியமாயில். மத்தியமாயில் இருந்தால் அவசியம் ஆயுள் ஹோமம் பரிகாரம் பண்ணிக்காங்க. அதுவும் மிருத்யுஞ்சயாகமும் அமிர்த சஞ்சீவனியும் சர்ப்பசாந்தியும் பண்ணிக்காங்கன்னு சொல்லிட்டு நான் மூணு மாதமாக தொடர்ந்து தேவிப்பட்டினம் போய் ராமேஸ்வரம் தேவிப்பட்டினத்தில் போய் பரிகாரம் பண்ணிக்கிட்டு வந்துட்டு இருக்கிறேன். இதில் இப்போ நாலாம் மாதம் நாளைக்கு போகலான் இருந்துக்கும்போது இப்போ நாளைக்கும் தான் கிளம்புறேன். அந்த ஒரு நாள் இருக்க அந்த சம்பவம் நடந்தது. என்ன நடந்துச்சுன்னா, ஏன் இந்த விஷயத்தை சொல்கிறேன்னா, இது எல்லாத்துக்குமே நடக்கும். இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் பிறந்தவங்க இங்கே ரெண்டு மூணு பேர் இருக்கிறீங்க. இப்போ அவங்களுக்கு என்ன நடந்திருக்கும், அவங்களுக்கு என்ன நடக்க போகுதுன்னா, இங்கே சனி பகவான் அப்படின்னா நம்மளுடைய மூச்சு காற்று. அதேமாரி சனி பகவான் அப்படின்னா அவருடைய கர்மா தொழில். அப்போ தொழிலில் நட்டம் அடைகிறவங்க, இந்த தொழில்காரகன் சனி பகவான் கேது நோக்கி போகுது. சனி பகவான் மேலே கேது போகுது. கேதுன்னா முடக்கம், கடன். அப்போ தொழிலில் மிகப்பெரிய முடக்கத்தையோ கடனையோ கொடுக்கணும். இல்லை என்றால் மத்தியமாயிலாக இருந்தால் அவங்களுக்கு ஆயிலை வந்து மோட்சத்துக்கு வழி வகுத்துரும். அது எந்த மாதிரி பண்ணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டா, ஏன் ஜாதகத்தில் கடகத்தில் செவ்வாய் வக்கரம், மிதுனத்தில் குரு. அப்போ செவ்வாய் என்பது நம்ம உடம்பு உறுப்பில் என்னன்னு பார்த்துட்டா கடகம் வந்து நுரையீரல். இங்கே பாருங்கள், செவ்வாய்ங்கிறது ரத்தம். அந்த ரத்தம் வக்கரம் வாங்கி குருங்கிற கொழுப்பை போய் நோக்கி போகுது. ரத்தத்தில் கொழுப்பு. திரிகோணத்தில் இருக்கிற கேது வடக்கு ராசி வீடு மீனத்தில் இருக்கிற கேது மற்றொரு வடக்கு ராசி வீட்டில் இருக்கிற செவ்வாங்கிற ரத்தத்தோட இணைஞ்சதோடனே ரத்த கட்டி, ரத்தத்தில் அடைப்பு கட்டி, அது கொழுப்போடு சேர்ந்ததுனால ரத்தத்தில் ரத்த குழாய்களில் கொழுப்பு கட்டி உருவாகுது. அது எங்கே போய் உருவாகுதுன்னா, சிம்ம வீடு என்பது காலபுருஷ லக்கணத்துக்கு அஞ்சாவது வீடு, இருதய சார்ந்த பகுதி. அந்த வீட்டில் இப்போ கேது வந்து வர்றாரு. அங்கே சனிங்கிற கிரகம் அங்கே என்னென்னா ஸ்லோ மெதுவாகினது அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா. அந்த இடத்துல அந்த கேது என்ன தன்மையில் பதிவாக இருக்குதோ அந்த தன்மையோடு தான் போகும். அப்போ என் ஜாதகத்தில் கேது செவ்வாய் கிரகத்தோடு சம்மந்தப்பட்டு குருங்கிற கிரகத்தோடு சம்மந்தப்படுத்தினால கொழுப்பு கட்டியோடு போய் இருதயத்தில் ஒரு அடைப்பை உருவாக்குது. அதுலேயும் இன்னொன்று, மீனம் அப்படின்னா என்னென்னா முதல்ல பொதுவாக மீனம் வந்து மூளை, நாம் பாதம்னு சொல்கிறோம், பாதமும் தான் மூளையை எடுத்துக்கலாம். ஏன்னா மூளைக்கு அதிபதி குருவோட வீடில் மூளைங்கிற இடத்துல இங்கே பாருங்கள், ஆக்சிஜன் இன்றைக்கி என்ன பண்ணுறாரு சனி பகவான் உள்ளே நுழைஞ்சிடுறாரு. அங்கே மூளைக்கு போகிற ஆக்சிஜன் காற்றாகிறது தடைப்படுது. அது எப்படி தடைப்படுதுன்னா, இந்த செவ்வாய் அந்த கேது அந்த மூளைக்கு போகிற ரத்த மண்டலம் ரத்த குழாயை அடைப்பு ஏற்படுத்துது. அது நேரடியாக என்ன பண்ணுதுன்னா, அந்த கேது சிம்ம வீட்டுக்கு மீன வீட்டு வந்து எட்டாவது வீடாக வரதுனால எட்டு, அந்த எட்டாவது தன்மையோடு போய் அந்த இடத்த அடையுது. அப்போ மூச்சு மூ மூளைக்கு போகிற மூச்சு மூச்சு மண்டலம் பாதிக்குது. சிம்ம வீட்டில் இருக்கிற இருதயத்தை போய் அட்டாக் பண்ணி அப்போ இருதயமும் ஆஃப் ஆகுது, மூளையும் ஆஃப் ஆகுது. அப்போ அவர் இறக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும் மத்திமாயிலாக இருந்தால். ஆனால் எனக்கு குரு பரிவர்த்தனை, ஜீவன் பரிவர்த்தனை, என்றைக்குமே ஒரு ஆபத்து வந்தால் பரிவர்த்தனை கிரகம் தப்பிச்சுக்கும். பரிவர்த்தனை கிரகம் ஒரு ஆபத்தில் போய் மாட்டிக்கும். அது என்னென்னா, பரிவர்த்தனை வாங்கும் போது தன் வீட்டுக்கு போகும்போது அங்கே நட்பு கிரகம் இருந்தால் தப்பிச்சுக்கிறாரு, பகை கிரகம் இருந்தால் பரிவர்த்தனை வாங்கினாலும் தீமை தருது. இதுதான் நாடி ஜோதிடரோட விதி. அப்போ நான் என்ன பண்ணுறேன், மூச்சு நிற்கிற மாதிரி இருக்குதுன்னு சதய நட்சத்திரம், போன சதய நட்சத்திரத்தில் நான் போய் ஹாஸ்பிட்டலில் அட்டில் வரேன். அட்மிட் ஆகணுன்னே மூச்சு திடார்னு எங்கள் தம்பி, என் சகோதரன் செவ்வாய்ங்கிற சகோதரன், இரண்டாவது மகன் சொல்லக்கூடிய செவ்வாய்ங்கிற மகன் இரண்டு பேரும் வந்துடுறாங்க. டக்குன்னு டே தண்ணி தேய்க்குது கொடுங்கன்னு கேட்குறேன். தண்ணி கொடுத்தோன்னா மூச்சு நின்று போய் கீழே விழுந்துட்டேன். அப்போ மாரடைப்புங்கிற ஒரு விஷயத்த நடந்து அந்த இடத்துல உயிர் போயிடுச்சு. அப்போ அவங்க தட்டி தட்டி பார்க்குறாங்க, ஒன்றும் முடியல. டாக்டர் வந்து மேலே ஏறி உட்காந்து அந்த இடத்துல மூணு அழுத்து அது அவர் என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணி ஹான்னு முழிச்சு எந்திரிக்கிறேன். நான் இப்போ ஹாஸ்பிட்டலில் போய் நிறைய அந்த ட்ரீட்மெண்ட்டில் பார்த்துக்கும்போது மூணு அடைப்பு இருந்துச்சு. அதை சரி பண்ணிட்டு, ரெண்டாவது அன்னைக்கு மாணவர் ஆயுஷ்வாரில் இருக்கும்போது மாணவரெல்லாம் ஃபோன் பண்ணுறாங்க, எங்கள் பொண்ணுங்க பக்கத்தில் இருக்குது. எங்கள் பொண்ணே கிடையாது அது. அது எனக்கு அம்மா, எனக்கு சிறு வயசில் அம்மா இல்லை, இருந்தும் இல்லாத போயிடுச்சு. அந்த பொண்ணு எனக்கு அம்மாவாக செயல்பட்டா. எப்படின்னா எனக்கு தண்ணி ஊற்றுறதுலேருந்து எல்லாமே எங்கள் அம்மா அப்பா கூட வந்து எப்பயுமே வரமாட்டா. அப்படி என் கூட ஒவ்வொரு டைமும் சாப்பாடு பண்ணுறதுலேருந்து எங்கள் ஒய்ஃபு கடை தள்ளி விட்டு, நீ இப்போ இரு அப்பனை பாப்பாத்துண்டு, நீ இல்லைன்னா அடுத்த செகண்டு இறந்துரும்பா அப்படின்னு சொல்லிட்டு என் கூடயே இருந்த அப்படி. அப்போ இது என்னென்னா அந்த த பரிவர்த்தனை தப்பிச்சுக்கிட்டேன். இதில் என் நான் சம்பாரிச்சது என்னென்னா அந்த ஜோதிட உலகத்தில் பாக்கியம். அது என்ன பாக்கியம்னா, பாகிஸ்தானம் காலபுருஷ லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய பாகிஸ்தானம் தனுசுல புதன் இருக்குது, மிதுனத்தில் குரு இருக்குது. பரிவர்த்தனை வாங்குறேன். அப்போ அந்த புதன்னா மாணவர்கள், என் மாணவர்கள் என்னென்ன பண்ணாங்க தெரியுங்களா? ஆயுஷ்வாரில் இருக்கும்போது எங்கள் பாப்பா எங்கள் பிள்ளைங்களுக்கு பணம் அனுப்பிச்சி விட்றது. ரெண்டாவது ஒருத்தர் வந்து ஒரு பெண் வந்து பாலாபிஷேகம் முருகனுக்கு பண்ணுறது, ஒருத்தர் ஆஞ்சநேயருக்கு வெத்தலை மாலை போடுறது, ஒருத்தர் மதுரையிலேருந்து முனியாண்டி அப்படின்னு சொல்லக்கூடிய இதில் எத்தனை பேர், அத்தனை பேருமே ஒவ்வொருத்தரும் கோயிலில் போய் அர்ச்சனை, விநாயகருக்கு பூஜை இது பண்ணி விநாயகர் தலைமையிலேருந்து பூ விழுந்ததா சொல்லி எங்கள் ஆசான் பொழைச்சிக்குவாருன்னு சொல்லி எல்லா மாணவர்களும் நான் சம்பாதிச்சது பெரிய சம்பாதனை என்னென்னா மாணவர்களை. இதில் நான் இன்னமும் இப்பயும் கிளாஸ் வகுப்பு எடுத்து நாற்பத்தெட்டு பேர் இருக்கிறாங்க. இன்றைக்கி இதில் என் மாணவர்கள் இங்கே நிறைய ரெண்டு ஒருத்தர் அவர் அற்புதத்தின் பெயரில் தான் வந்தேன். அப்போ நாற்பத்தெட்டில் பிறந்தவங்களே அத்தனை பேர்த்துக்கு மரணமா? அப்போ தான் நாம் ஒரு விஷயத்தில் தப்பு பண்ணுறோம். என்னென்னா ஒரு விஷயம் படிச்சுன்னா அப்படியே பேசுகிறதுல தவறு வருது. என்னென்னா நிமித்தம் நிமித்தம் ஒரு முறையில் இப்போ நாடி ஜோதிடத்தில் ஒன்று சொல்லுதுன்னா பராசரில் என்ன சொல்லுது, எல்லாமே ஒரே இதை தான் சொல்லும். ரெண்டாவது, நம்ம ஜாதகத்தில் கெட்டு போச்சா முடிவு பண்ணிடாதீங்க. அப்போ குழந்தைங்க ஜாதகம், மனைவி ஜாதகம் இதில் பார்க்கணும். இப்போ எல்லா ஜாதகத்துலேயும் மனைவி ஜாதகத்தில் மங்களி பாதிப்பு, என் பையன் ஜாதகத்தில் சூரியனுக்கு மூணில் கோச்சாராக ஓடனா நேரடியாக சூரியனை அட்டாக் பண்ணும். அப்போ அதுலேயும் பார்க்கும்போது திசாபுத்திலையும் சரியில்லை. என் மக ஜாதகத்தில் சுக்கிரன் மேலே சூரியன் ஓடிட்டு இருக்குது. சுக்கிரன் வந்து சஞ்சீவினி, சஞ்சீவினி கண்டுபிடிச்சது யார்? உயிர்ப்பிக்கு மந்திரத்தை கண்டுபிடிச்சது யார்? சுக்கராச்சாரியார். அந்த சுக்கராச்சாரியார் மேலே ஜீவகிரகம் என் சூரியன் ஓடும்போது அந்த பெண்ணோட ஜாதகத்தில் என் இப்போ எங்கள் அப்பா இல்லைன்னா நான் இருக்க முடியாது அப்படின்ட்டு இது பண்ணோன்னா அந்த பொண்ணோட ஜாதகமும் என் மாணவர்களோட ஜாதகமும் என்னை காப்பாற்றி விட்டது. இன்றைக்கி இருபத்தி நாலு நாள் கழிச்சு இதில் என்னென்னா நமக்கு என்ன நடக்க போகணும்னு யாருக்கும் தெரியாது. அது கடவுள் எழுதின எழுத்து. அந்த எழுத்தை படிக்கக்கூடிய ஆற்றல் நமக்கு கொடுத்துருக்கிற பாருங்க. இங்கே வர்றவங்க அத்தனை பேருமே கடவுளோட ஏஜெண்டுங்க தான். நாம் இங்கே பாருங்க, வாழ்கிறதுக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பாவத்தை செஞ்சு வந்து தான் அந்த கடமையை நிவர்த்தி பண்ணுறதுக்காக தான் அந்த பூலோகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். முடிஞ்ச அளவுக்கு இந்த ஜோதிடங்கிற அற்புதமான கலையை நாலு பேர்த்துக்கு நல்ல முறையாக வழிகாட்டி, மேல் நாம் நிரந்தரமானவங்க இல்லை, நல்ல முறையாக வழிகாட்டி நாம் கடவுளோட ஏஜெண்ட்டு. அப்போ நம்ம கடமையை பூர்த்தி பண்ணுற வரைக்கும் ஏதோ ஒரு விதத்தில் காப்பாற்றுவார். அப்போ எல்லாத்தோட நமக்கு மட்டும்தான் நமக்கு மட்டும்தான் அந்த கடவுளுங்கிற ஏஜெண்ட்டு மிக முக்கியமாக எவ்வளோ ஆபத்து வந்தாலும் காப்பாற்றக்கூடிய வல்லமையை கொடுத்துருக்கிறாரு. அவர் வந்து இறங்கி வந்து கொடுப்பாரு. அப்படிங்கிறதுல இந்த சனி மேலே கேது போனால் அப்போ நாற்பத்தெட்டு வயசு நடக்குது, ஐயோ நமக்கு இறந்துருமா இவர் சொன்ன மாதிரி அப்படின்னு பயப்படாதீங்க. கேது ஜோதிடரை தொழிலில் கடமை பண்ணாது. கேது ஞானக்காரகன். அப்போ கர்மாவுக்கு ஒரு ஞானத்தை போதிக்கும். அப்போ ஜோதிட ஞானம் கற்றுக்கிறவங்களுக்கு மிக அற்புதமான ஜோதிட ஞானத்தை இந்த வருஷத்தை கொடுக்க போகுது. அதேமாரி என் மாணவர்களுக்கும் அற்புதமான ஜோதிட ஞானத்தை நான் கொடுத்துட்ருக்கிறேன். அதேமாரி ஒரு பாயிண்ட் பேசுகிறோம்னா ஜோதிடத்தில் அந்த கிரகம் என்னவோ அந்த காரத்துவத்தை விட்டு விலகி போகாதீங்க. அதுக்குள்ளேயே தான் எல்லாமே இருக்குது. பரிகாரம் முதற்கொண்டு எல்லாமே அங்கேயே தான் இருக்குது. அந்த சூட்சமத்தை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் எல்லா எவ்வளோ நீங்கள் இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாலும் சரிங்க, நம்மளை நாம்பளாவே மாற்றி போகிறோம். நான் இப்போ நாற்பத்தெட்டாவது வருஷத்துலேருந்து பழைய ரவி ரவிராஜன் இல்லை, நான் புது ஆளாக தான் இருப்பேன். என்ன புது ஆளுன்னா, நான் எவ்வளோ இந்த நாணத்தை, இந்த அற்புதமான கலையை என் மாணவர்களுக்கு எவ்வளோ கொடுக்க முடியுமோ இப்போ கொடுத்துட்டு தான் இருக்கிறேன். இப்போ புதுசாக வந்த மாணவர்கள் ஒரே மாதத்தில் பராசர முறை நல்லா தெரிஞ்சவங்களுக்கு நாடியில் கேட்டால் பதில் எதில் கேட்டால் யாரும் தயங்காதீங்க. என்ன கேள்வி கேட்குறாங்கன்னு உன்னிப்பாக கவனிங்க. அந்த கேள்விநாதன் எங்கே போயிட்டுருக்கிறாரு கோச்சாரத்தில், நம்ம பிறந்த ஜாதகத்தில் எந்த கிரகத்தை தொடறாரு, இப்போ என்ன நடக்கும், வருட கிரகத்தில் எந்தெந்த கிரகம் போகுது, அப்போ வயதோட்டம் என்ன, இதில் திசாபுத்தி என்ன சொல்லுது, எல்லாம் ஒன்றா தான் சொல்லும். இது எப்படி எடுக்கணும்னு சொல்லி கொடுத்துட்டுருக்கிறேன். சரி, கேள்வி டக்குன்னு கேட்டாங்க. இப்போ ஒரு சிம்பிளாக ஒரு கேள்வி கேட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த கேள்விநாதன் யாராக இருக்கான்னு இருக்கட்டும், என்ன பதில் சொல்கிறதுன்னு திடு திடுன்னு முடிக்காதாங்க. அப்போ சனி தசை சனி புத்தி நடக்குது, மூணு வருஷம் மூணு நாள், மூணு வருஷம் மூணு நாளைக்கு அந்த திசா புத் அந்த சுய தசையில் நடக்குது. அப்போ இது என்னதான் சொல்ல போகிறோம்? அப்போ என்ன சொல்ல போகிறோம்? ஏதாவது ஏழரை சனியை கண்ட சனியை முதல்ல ஏழரை சனின்னா பாதிக்கு முன்னே எடுத்துடாதீங்க. அந்த சனி பகவான் போகிற பாதையில், கர்மாக்காரகன் விதிக்காரகன் போகிற பாதையில் அவருக்கு நட்பு கிரகம் இருந்துச்சுன்னா அந்த ஏழரை சனி காலத்தில், அதுவும் சுக்கிரன் இருந்துச்சுன்னா இந்த ஏழரை சனி காலத்தில் தான் பணம் பொருளாதார வசதி கொடுத்துருது. அதுமாரி நிறைய என் அனுபவத்தில் பார்த்துட்டேன். ஏழரை முடிஞ்ச வாட்டி பாதிக்கிறவங்களும் உண்டு. ஏழரை அப்படின்னு முதல்ல வாயில் பேசாதீங்க. அது நான் விருச்சக வகுப்பு எடுக்கும்போது தான் திடீர்னு வர கண்டம் அத்தை பேசும்போது தான் எனக்கு திடீர்னு ஏற்பட்டுச்சு. விருச்சக வகுப்பை பாதியோடு நிறுத்திட்டு தனுசு எடுத்தேன். என்னுடைய நண்பர் இருக்கிறார் பார்த்தீங்களா, நேற்று கோவையில் கூட்டிகிட்டு போய் ஒரு சிறப்பான, நான் புட்டபர்த்தி சாய்பாபா கோயில் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒன்னேக்கால் லட்சம் செலவு பண்ணிட்டேன் அந்த இருபத்தி நாலு நாளில். நேற்று என்னுடைய நண்பர் கூடயே இருந்து சிறப்பான ஒரு மருத்துவத்தை அறிமுகப்படுத்தி அந்த இடத்துல போனோன்னே எனக்கு பிரச்சனை போட்டு பார்த்தேன், இங்கே என்ன எந்த இடத்துல எங்கே நடக்கும் அப்படின்னு பார்க்கும்போது அந்த இடத்துல போனோன்னே எனக்கு நல்லா ஆறுதலாக இருந்துச்சு. ரெண்டாவது ஐஸ்வாரில் இருக்கும்போது பல ரமணா படம் நடந்துருச்சு என் வாழ்க்கையில். ர பல ரமணா அப்படின்னா நல்லா மூச்சு விட முடியுதுங்கிறேன். அதெல்லாம் இல்லை, என்னென்ன பண்ணுவோம் பண்ணி கொண்டு போய் ஐஸ்வாரில் போட்டு இவங்க பறக்கிறாங்க. அப்போ எங்கள் பொண்ணு சாப்பாட்டு கடை ஒரு நாள் உள்ள வந்தோன்னே கண்ணு போன கொடுன்னு கேட்டு நான் டைம் என்னன்னு பார்த்து பிரச்சனை போட்டேன். உதயத்தை நோக்கி ராகு வருது, டாக்டரை மாற்று, வேற இடம் பாரு அப்படின்னுச்சு. நான் டாக்டர்கிட்ட, ஐயா நான் வெளியே போனால் தான் என் உயிர் பொழைக்கிறதுக்கு பணம் பற்ற முடியும், ரெண்டே நாளையில் ரெடி பண்ணிட்டு வந்துடுறேன், முதல்ல டிஸ்சார்ஜ் பண்ணுங்கண்ணே சொன்ன உடனே செகண்டுக்குள்ளே டிஸ்சார்ஜ் பண்ணி அனுப்பிச்சி விட்டாங்க. அப்போ ஒவ்வொரு இடத்துலையும் ஆப்ரேஷன் கேட்கும் போதெல்லாம் என் பிரச்சனத்தை உதயத்தில் செவ்வாய் வரல, செவ்வாய் இல்லாத ஆப்ரேஷன் பண்ண மாட்டேன். அப்போ அங்கே வந்தது சுக்கராச்சாரியர் எப்போ போட்டாலும் சுக்கிரன் உச்சசாமத்திலே வந்தது. அப்போ மிக சிறப்பான சஞ்சீவினி எனக்கு ஒன்று கிடைக்க போகுது, அது இங்கேருந்து கிடைக்க போகுது, அது எங்கேருந்து கிடைக்க போகுதுன்னு பார்க்கும்போது தான் நேற்று போன இடத்துல மிகப்பெரிய சஞ்சீவினி அறிமுகப்படுத்தி விட்டார். அதுவும் இவரும் ஐயாவும் என்னன்னா நான் சம்பாரிச்சதே இவங்கள தான் போதும், எனக்கு மகா திருப்தியோடு தான் இருக்கிறேன். இதில் என்னென்னா எனக்கு இறப்பை கண்டு பயம் அல்ல. காரணம் என்னென்னா நம்ம எல்லாமே வாழ்ந்துட்டோம். இன்னொன்று மகா நிறைவோடு தான் இருக்கிறேன். இந்த பொண்ணு என்னங்குது, அடுத்த நிமிஷம் நான் இருக்க மாட்டோமா அப்படிங்குது. என் பொண்ணுக்கு திருமணம் பண்ணி நல்ல இடத்த வச்சுட்டு நான் சிறப்பாக அதுக்கு மேலே ஆண்ட நான் நல்ல சிறப்பான கலையை கற்றுக்கிட்டது ஆண்டவன் கொடுக்கும்போது அவர் எப்போ அழைக்கிறாரோ அப்போ இருந்துக்கலாம். அது வரைக்கும் இந்த பணியை செவ்வனா சிறப்பாக என்னுடைய ஜோதிடத்தை என்னோட கொண்டுட்டு போகாமல் இந்த விதையை இங்கே விதைச்சி ஆலமரமாக விருட்சமாக போட்டுன்னு நினச்சிட்டு இருக்கிறேன். அதுமாரி தான் நான் பாடம் எடுத்துகிட்டு இருக்கிறேன். அதில் நான் எப்படி தேர்ச்சியாகி வந்துடுவேன், இந்த கடவுள் என் கூட இருக்கிறாரு. ரெண்டாவது இந்த சபை தெய்வீக நிறைந்த சபை. இதில் பேசுகிறதுக்கு வாய்ப்பளித்த என் பிரகாஷ் ஐயா, அதேமாதிரி என் மாணவரான சங்கர், செயலாளர் சங்கர், இவங்க மோகன் ஐயா, இன்னும் பேர் எனக்கு தெரியல, இன்னும் உங்களுக்கும் சேர்த்து நீங்கள் வருங்கால ஜாம்போனாக ஆக போகிறீங்களும் ஜாம்போன்களும் மற்றும் தெய்வ அருள் பெற்றவங்களும் உங்களையும் வணங்கி இந்த உரையை நிகழ்த்தி மீண்டும் மீண்டும் என் மாணவர்களோடு இங்கே வந்து சந்திக்க போகிறேன். ஒவ்வொரு மாணவருக்கும் ஒவ்வொரு கருத்தரங்கத்தில் ஐயா வந்து இது கொடுக்குறனாரு. இதில் நான் ஒரு முறை கற்றுக்கல, பராசர முறை பிருகுநந்தி நாடி பதினஞ்சு வருஷம், அதேமாதிரி பத்து வருஷம் ஜாமுக்கோள் எங்கள் ஐயா ஜிகே ஐயா கிட்ட நேரடியாக சந்திரநாடி, ரெண்டாவது இன்னும் மீதி இருக்கிறதெல்லாம் போதும். இதில் ஒரு ஒரு செகண்டுக்குள்ளே ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னா இத்தனையும் ஒரே நிமிஷத்தில் எடுக்கக்கூடிய எனக்கு ஆற்றல் பயிற்சி. இதுக்கெல்லாம் என்னோடய பயிற்சி தான். நீங்களும் இதில் ஜெயிக்கணும்னா பயிற்சி பண்ணுங்கள், அது முயற்சியை ஆர்வமாக பண்ணுங்கள். ஆ குழப்பம் அப்படின்னா அதை எடுத்து எஞ்சிருங்க, எடுத்து எஞ்சிட்டு விட்டு வைங்க. அதை அப்புறம்தான் அந்த முயற்சி வெற்றியாக மாறும். நான் பயிற்சியில் தான் என் வெற்றியை நான் கண்டேன். அதேமாரி நீங்களும் தொய்வில்லாமல் பயிற்சி பண்ணுங்கள். இந்த அற்புத கலையை, இந்த மகா அதை ஜோதிடங்கிற இந்த இறைவன் கொடுத்த இந்த வரதம், ஏன்னா இறைவனுக்கு தெரியக்கூடிய எழுத்து நாம் தான் படிக்க போகிறோம். நாம் தெய்வத்துக்கு அடுத்த நிலை சிறப்பாக பண்ணி பிரமாதமாக என் வாழ்த்துக்களோடு வளரக்கூடிய மாணவர்களோ நல்லா வாங்க. என் பணிவான வழக்கத்தை நிறைவு செய்து கொண்டு மீண்டும் சந்திப்போம். உங்களுடன் சந்திக்க காத்திருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்களுக்கு ரொம்ப நன்றி. ரவி அவர்களுக்கு இப்பொழுது நம்மளுடைய துணைத் தலைவர் பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்துவார். கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்கள்.